வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் பிஜேபி பிரமுகர் திரு எஸ் பி வீரபாண்டி அவர்களின் மகள் ரம்யா திருமணம் கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. அந்த திருமணத்திற்கு முன்பதாக ஒரே ஒரு தாய்மாமனான கூடன்குளம் ஜேசுப்பன் அவர்களுக்கு தாய்மாமன் சடங்கு நடைபெற்றது. கூடன்குளத்தில் நடைபெறும் அனைத்து இந்து திருமணங்களிலும் தாய்மாமன் சடங்கு மற்றும் சொக்காரர்கள் அனந்தரம் போன்றவை மிகவும் சிறப்பாக விமரிசையாக கொண்டாடப்படும். பல வீடுகளில் பல தாய்மாமன்கள் இருப்பார்கள், சில வீடுகளில் தாய்மாமன்கள் கம்மியாக இருப்பார்கள். ஆனால் விழா ஏற்பாடு ஒன்றுதான், வரவேற்பு ஒன்றுதான். இதோ மணமகளின் தகப்பனார் திரு வீரபாண்டி அவர்கள் தாய்மாமனுக்கு செய்ய வேண்டிய சடங்கு மற்றும் முறைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அதை எப்படி செய்வது, எவ்வாறு செய்வது என்பதை முறையாக விளக்கி கொண்டிருக்கின்றார் கூடன்குளம் முதல் குடிமகன். இந்த தாய்மாமன் சடங்கு என்பது தாய்மாமாவை ஒரு நாற்காலியில் உட்கார வைத்து மணமகளின் தகப்பனார் மாலையிட்டு அவரை மரியாதை செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து மணமகள் வந்து தாய்மாமன் காலில் விழுந்து ஆசி பெற்று தாய்மாமாவின் அன்பு பரிசை பெற்று செல்வார்கள். இதுதான் தொன்று தொட்டு கூடன்குளத்தில் நடந்து வரும் திருமண நாள் தாய்மாமன் சடங்கு விழா. இனி தொடர்ந்து இந்த தாய்மாமன் சடங்கு விழாவை பாருங்கள். திருமணத்தில் இணைய இருக்கும் ரம்யாவை வாழ்த்துங்கள்.
இதோ திருமண பெண் செல்வி ரம்யா அவர்கள் மேடைக்கு வந்துவிட்டார்கள். இனி அவருக்கான சில சடங்கு முறைகளை செய்த பின்பு தாய்மாமா கழுத்தில் இருக்கும் மாலையை தாய்மாமா ஜேஸ்வன் அவர்கள் தனது மருமகள் ரம்யாவின் கழுத்தில் போட்டு ஆசி வழங்குவார்கள். நீங்க நிற்க சைட்லலாம் என்ன போட்டு இழுக்கிறிய? இப்போது தாய்மாமன் சடங்கு நடந்து முடிந்துவிட்டது. இனி செல்வி ரம்யாவின் சொக்காரர்கள் அனந்தரம் பண்ணி அவர்களை ஆசீர்வதித்து திருமணத்திற்கு வழி அனுப்பி வைக்கிறார்கள்.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் பிஜேபி பிரமுகர் திரு எஸ் பி வீரபாண்டி அவர்களின் மகள் ரம்யா அவர்களின் திருமண நாள் தாய்மாமன் சடங்கு மற்றும் சொக்காரர்கள் அனந்தரம் வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.